ராமநாதபுரத்தில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக ராமநாதபுரத்தை அடுத்த காரான் கும்பரம் மீனாட்சி வலசை இரட்டையூரணி உள்ளிட்ட பகுதிகளில் பயிர்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளன இது தொடர்பான காட்சிகளை முதலில் பார்க்கலாம் தொடர்ந்து கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சோனைமுத்தன் வழங்க கேட்கலாம் சோனைமுத்தன் வணக்கம் சுமார் எத்தனை ஏக்கர் வயல் இந்த மாதிரி தண்ணி இருக்கு அதிகாரிகள் யாரேனும் பார்க்க வந்தார்களா விவசாயிகள் தரப்பிலிருந்து என்ன கோரிக்கை முன்வைக்கிறாங்க விரிவான தகவல் சோனைமுத்தன் வணக்கம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் கனமழையின் காரணமாக ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கிராமங்களில் வந்து இந்த மழை நீரானது நெற்பயிர்கள் சூழ்ந்து இருக்கிறதுனால பயிர்கள் வந்து அழுகும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது வங்கக்கடலில் உருவான தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டல புயலா உருவருக்கும் என அறிவிக்கப்படும் நிலையில ராமநாதபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் நேற்று முதல் இடைவிடாமல் தொடர் மழை விட்டுவிட்டு பெய்து வருகிறது இந்த நிலையில் இந்த தொடர் மழை காரணமாக ராமநாதபுரம் அருகே இருக்கக்கூடிய இந்த திருக்குலாண்டி ஒன்றியத்துக்கு உட்பட்ட தாமரைக்குளம் ரெட்டையூரணி காரான் கும்பரம் மீனாட்சி வளசை உட்பட்ட பல்வேறு கிராமங்களிலும் அது மட்டுமின்றி பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த வண்ணாங்குண்டு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இந்த அதாவது பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த நெல் பயிரானது இந்த மழைநீரில் வந்து மூழ்கி இருக்கு தொடர்மை காரணமாக இரண்டு நாட்கள் தொடர்ந்து பயிர்கள் வந்து முற்றிலும் மூழ்கி அழுகி போகும் நிலையும் ஏற்பட்டிருக்கிறது சுமார் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டுமே வந்து இந்த திருப்பதி ஒன்றியம் ராமநாதபுரம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட நூ இருநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த இந்த சிறு சிறு பயிர்கள் வந்து தற்பொழுது இந்த முழங்கால் அளவு தண்ணீர்ல தொடர்ந்து இருப்பதால அந்த பயிர்கள் வந்து அழுகக்கூடிய ஒரு சூழல் இருப்பதால் விவசாயிகள் வந்து வேதனை தெரிவித்திருக்கின்றனர் நன்றி சோனை முத்தன் உங்களோட விரிவான தகவல்களுக்கு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க